அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோல சாய்பாபா மேல பேரன்பும் பக்தியும் கொண்ட பாய்ஜாமாவை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோல பஞ்சபூதங்களும் சாய்பாபாவுக்கு எப்படி கட்டுப்பட்டது, மழை, புயல், நெருப்பு எல்லாத்தையும் பாபா எப்படி கட்டுப்படுத்தினாருன்றத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாபாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இளமையிலேயே, இன்னும் சொல்ல போனா பிறக்கும் போதே தெய்வீக அருளை பரிபூரணமா பெற்று பிறந்தவர் தான் பாபா. இதை அறியாதவங்க யாருமே இருக்க முடியாது. பாபா பெற்ற தெய்வ அருள், அந்த தெய்வ அருளின் துணை கொண்டு எல்லா மக்களுடைய துன்பங்களையும் தீர்த்துட்டு வந்தாரு. எல்லாருக்கும் நன்மைகளை வாரி வாரி செஞ்சாரு. முக்கியமா ஷிரடி மக்களுக்கு எந்த குறையும் வராம பாத்துக்கிட்டாரு. இவருடைய புகழ் அந்த ஊர் மட்டும் இல்லாம வெளியூர்களிலும் பரவியதால அந்த ஊர் மக்களும் ஷிரடி மக்களும் பாபாவை எந்த துன்பம் வந்தாலும் பார்க்க வர்றத ஒரு வழக்கமா வச்சுக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட ஷிரடிக்கே ஒரு நாள் ஒரு பெரும் துன்பம் வந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் மாலை வேளை மணி ஒரு 4 மணி இருக்கும். அப்போ மழை பிடிச்சிக்கிச்சு. மழைன்னா கொஞ்சம் நெஞ்ச மழை கிடையாது. வானத்துல இருக்க எந்த பகுதியிலுமே ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத அளவுக்கு பேஞ்சிக்கிட்டே இருக்கு மழை. இப்படி விடாம மழை பெஞ்சதால அந்த ஊர் மக்கள் எல்லாருமே என்னாகுமோ ஏதாகுமோன்ட்டு ரொம்ப பயந்தாங்க. ஒரு மணி நேரம் கிட்ட விடாம மழை தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்படி மழை பெஞ்சா ஷிரடியே மூழ்கிடுமே அந்த அளவுக்கு பக்கத்துல இருக்க மலையில இருந்தும் மழை நீர் அப்படியே பாஞ்சு வந்துட்டே இருந்தது. இப்படி மழை தொடர்ந்து பெய்யவும் ஷிரடி மக்கள் எல்லாருமே ரொம்ப உண்மையாவே ரொம்ப பயந்துட்டாங்க. எல்லாருமே பயந்து போய் மசூதியிலையும் சாவடியிலையும் போய் தங்க ஆரம்பிக்கிறாங்க. மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்கு. இப்போ மக்கள் எல்லாரும் பாபா கிட்ட போய், மழை இன்னும் நீடிச்சதுன்னா ஷிரடியே பார்க்க முடியாது, கடல் பொங்குற மாதிரி மழை நீரும் அந்த மலையிலிருந்து ஆறா பாஞ்சிட்டு இருக்கு, ஷிரடியே மூழ்கிடும் போல இருக்கே, ஷிரடியே இழுத்துட்டு போயிடும் போல இருக்கேன்ட்டு ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அந்த மழையில எல்லாரும் நனைஞ்சபடியே பாபா கிட்ட வந்து, பாபா நீங்க தான் எப்படியாவது இந்த மழையை நிறுத்தணும்னு சொல்லி அவர்கிட்ட கண்ணீர் சிந்தி எல்லாருமே அழுகுறாங்க. பாபா மறுபடியும் சொல்றாங்க, பாபா இன்னும் அரை மணி நேரம் மழை பெஞ்சதுன்னா இந்த ஊரே பார்க்க முடியாது, மழை நீரை கட்டுப்படுத்தவே முடியாத நிலையில ஊருக்குள்ள ஆறா பாஞ்சு வருது, நீங்க தான் மழையை நிறுத்தணும். எல்லாருமே ரொம்ப பயந்து போய் பாபா கிட்ட பேசுறாங்க. ஷிரடியை சுத்தி எத்தனையோ கோவில்கள், எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் நடமாடும் தெய்வமான பாபாவை தான் ரொம்ப நம்புனாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்தா பாபாவை தேடி வர்றதை தான் அவங்க ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க. இப்பவும் அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்ததால பாபாவை தேடி வந்திருக்காங்க. மழையும் நிக்காம பேஞ்சிக்கிட்டே இருந்தது. அதோட இல்லாம இப்ப கூட புயலும் சேர்ந்துக்குச்சு. மக்கள் இன்னும் பயந்து போறாங்க.
பயந்து போய் கொடிய காத்தையும் இந்த கொட்டி தீக்கிற கனமழையும் கண்டு பாபா கூட ஒரு நிமிஷம் பயந்து போறாரு. இப்போ குறையும் இல்லை அப்புறம் குறையும்னு அந்த ஊர் மக்களும் பாபாவும் கொஞ்ச நேரம் காத்திருக்கிறாங்க. ஆனா மழை குறைஞ்ச பாடே இல்லை. இப்போ வேற வழியே இல்லாம வெளியே வந்த பாபா வானத்தை பார்த்து உரத்த குரல்ல கத்துறாரு. என்னன்னா, நிறுத்து மழையே, உன் சீற்றத்தை நிறுத்திவிடு, இதுவே அதிகம், இன்னும் நீ பொழிந்தால் இந்த ஊர் என்ன ஆகும்? ஆகவே நிறுத்திவிடு உன் சீற்றத்தை, இல்லையேல் நீ என்னுடைய சீற்றத்தை காண நேரும். மக்கள் எல்லாரும் இங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த மழையால, உனக்கு என்ன கொண்டாட்டம்னு சொல்லி பாபா வானத்தை பார்த்து உரத்த குரல்ல கத்துன உடனே அந்த மழை கொஞ்சம் கொஞ்சமா நிக்க ஆரம்பிக்குது. இப்படி பாபா உரத்த குரல்ல கத்தும்போது அவருடைய கண்கள், ரெண்டு கண்களும் கோவை பழம் போல சிவந்து போய் காணப்பட்டது. பாபாவோட கோப குரலை கேட்டு அப்படியே அடிபணிஞ்சா மாதிரி அந்த மழையும் தானாவே நிக்க ஆரம்பிச்சிருச்சு. பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்துற சக்தியும் பஞ்சபூதங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காருன்றதுக்கும் இந்த கதை ஒரு சாட்சி. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியும் அங்க நடந்தது, அதை பத்தி பார்க்கலாம். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா மசூதிக்குள்ள நடந்தது. மசூதிக்குள்ள எப்பயுமே பூஜைகள் நடக்கிறது வழக்கம். அங்க அக்னி குண்டம் ஒன்று எரிஞ்சிட்டு இருக்கும்போது அதுலேருந்து நெருப்பு ஜுவாலை விட்டு பெரிய அளவுல எரிய ஆரம்பிச்சுது. யாருமே விறகும் வைக்கல. பாபா, தீட்சித் மாதிரியான முக்கியமான நபர்கள் மட்டுமே திடீர்னு நெருப்பு எரிய ஆரம்பிச்சு அந்த மசூதியோட மேல் பாகமான மோடு வரைக்கும் போயிடுச்சு. இதுல விறகு யாருமே எதுவும் வைக்கல. திடீர்னு எப்படி தீக்குண்டத்துலேருந்து இவ்வளவு தீ இவ்வளோ உயரமாக எரிய ஆரம்பிக்குதுன்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. தீ எரிஞ்சது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து ஒரு சத்தமும் கேட்குது. அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே ரொம்ப பயந்து போகிறாங்க. இது என்ன இப்படி எரியுது இந்த தீ அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெளியே வரவும் முயற்சி பண்ணுறாங்க. மசூதிக்குள்ளேருந்து வெளியே வர முயற்சி பண்ணுறாங்க. சில பேர் இந்த நெருப்பை தண்ணி விட்டு அணைக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த பாபா எதுவும் செய்யாம இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் பேர் அவரையும் பார்த்துட்டு இருந்தாங்க. பாபா இப்ப அந்த நெருப்பை பார்த்துட்டு என்ன பண்றாருன்னா, அவர் கையில எப்பயுமே ஒரு தடி வச்சிருப்பார் இல்லையா, அந்த தடி எடுத்து தூண்லயே அங்க இருக்க ஒரு தூண்ல ஓங்கி அடிக்கிறாரு. ஏன் இந்த மாதிரி நீயா கொழுப்பெடுத்து போய் மோட்டத்தோட பாக்குற, என்னாச்சு உனக்கு, இறங்கு இறங்கிடு அப்படின்னு சொல்லி கோவமா கத்துறாரு. இப்படி கத்துன உடனே அந்த நெருப்பு தானாவே கொஞ்சம் கொஞ்சமா அடங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி நெருப்பு தானாவே அடங்கிறத பார்த்தா அந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இந்த மாதிரி பாபா மழை, புயல், நெருப்புன்னு எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துற சக்தியும் பேராற்றலும் பெற்றவரா திகழ்ந்ததுக்கு இதுவும் ஒரு சாட்சி. இதை சொல்லி பாபாவை பாராட்டாதவங்க அந்த ஊர்ல ஒருத்தர் கூட இல்லை. இப்படி பாபா அவர்கள் தொடர்ந்து அதிசயங்களை நிகழ்த்திக்கிட்டே இருந்தாரு. அந்த ஷிரடி மக்கள் எல்லாருமே அவருடைய மிகப்பெரிய பக்தர்களா மாறினாங்க. அவருடைய அதிசயங்கள் எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சுது. எல்லா மதத்தினருமே போற்றக்கூடிய ஒரு மனித தெய்வமாகவே வாழ்ந்து மக்கள் நலனையே குறிக்கோளா கொண்டு திகழ்ந்தவர் தான் ஷிரடி சாய்பாபா. இவருடைய படமோ சிலையோ இல்லாத வீடே கிடையாது. அந்த அளவுக்கு பாபா எல்லா இடத்துலையும் வீற்றிருந்து எல்லா வகையான மனிதர்களுக்கும் எல்லா வகையான மக்களுக்கும் அருள் பாலிக்கிறார். தன்னுடைய அருளை வாரி வழங்குறாரு. பாபா அவர்களை நினைச்சு நீங்க எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதுல வெற்றி மேல வெற்றி தருவாருன்ற நம்பிக்கையும் மக்களிடத்துல நிறைய இருக்கு. நாளுக்கு நாள் அவருடைய புகழ் வந்து பரவிட்டு தான் இருக்கே தவிர குறைஞ்ச பாடில்ல. அவரை பத்தி பேசாதவங்களே இல்லை, அவருடைய புகழை பாடாதவங்களும் இல்லவே இல்லை. கிராமங்கள்ல கூட, கிராமங்கள் அதாவது குக்கிராமம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துலலாம் கூட பாபாவோட கோவில்கள் மடங்கள் எல்லாமே தோன்றின வண்ணமும் தொண்டு நிறுவனங்களும் வளர்ந்த வண்ணமும் அவரோட பேரால இன்னமும் இருக்கு. யாரெல்லாம் நேர்மையான வழியில செயல்படுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே பாபா உற்ற துணையா இருந்து உதவி செய்யறதோட அவர்களை மேல மேல இன்னும் மேம்படுத்திக்கிட்டே போவாருன்றது மறுக்க முடியாத உண்மை. இந்த கதையிலிருந்தும் இந்த சம்பவத்திலிருந்தும் பாபா பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்துறவருன்றதை பார்த்தோம். அப்படி சில பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில நடந்த சில சம்பவங்களையும் பதிவு பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வீட்டில் வந்து சமையல்லாம் முடிச்சுட்டு கேஸை வந்து கீழே அந்த சிலிண்டரில் வந்து லாக் பண்ணுறது பழக்கம் இருக்கும். ஒரு சிலரில் எல்லாருமே லாக் பண்ணுவோம். அப்படி சில பேர் பண்ணாமல் தூங்குறாங்கன்னா அவங்க கனவுல போய் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கேஸை வந்து லாக் பண்ணல அப்படின்றத அவங்க கனவுல போய் சொல்லியிருக்காரு. இன்னும் சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து ஃபுல்லாக லீக் ஆகி வீடு ஃபுல்லாக ஆனதுக்கப்புறமும் அதையும் போய் கனவுல போய் எச்சரிக்கை பண்ணி அதுக்கப்புறம் எழுந்து வந்து அதை ஆஃப் பண்ண சம்பவங்களும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் டிவியில் நியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நெருப்பால் வந்து இத்தனை பேர் இறந்துட்டாங்க, இல்லை இந்த காட்டில் தீ பிடிச்சிச்சு, இல்லை நம்மளை சுற்றி கூட சில நேரத்தில் வந்து இந்த மழை அதிகமாக பெய்யறது, புயல் அடிக்கிறது, இதெல்லாம் நடக்குது இல்லையா? அப்போல்லாம் வந்து நம்ம பாபாவை நினச்சி வேண்டிக்கணும். வேணா அவர் கட்டுப்படுத்துவார், அவர் அந்த பிரச்சனைகளை சரி பண்ணுவாருன்ற நம்பிக்கையும் இருக்குது. நியூஸில் இனிமேல் நீங்கள் பார்த்தீங்க யாருக்காவது இந்த நெருப்புலையோ இல்லை தண்ணி அந்த மாதிரி தண்ணியில் மூழ்கிட்டாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் நினச்சி பாபா ஒரு நிமிஷம் நினச்சி வேண்டிக்கோங்க. அவங்க ஒரு கெட்ட சம்பவம் நடந்திருந்தாலும் அந்த வீட்டில் அந்த குடும்பத்தை அதுக்கப்புறம் ஒரு அந்த கஷ்டம் தாக்காமல் ஒரு கொஞ்சம் அவங்கள வந்து நல்ல முறையில் பார்த்துப்பாரு. அதே மாதிரி பாபாவுக்கு யாராவது இந்த மழை டைமில் புயல்லெல்லாம் வந்து மாட்டிக்கிறாங்க, இல்லை வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த நேரத்தில் போய் சில பேர் உதவி பண்ணுவாங்க. சோஷியல் சர்வீஸ் மாதிரி அவங்களுக்கு வந்து சாப்பாடுலாம் கொடுப்பாங்க, தண்ணிலாம் கொடுப்பாங்க இல்லையா, அது எல்லாமே பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பஞ்சபூதங்களால் பாதிக்கப்பட்ட ஃபேமிலிஸ்க்கு நீங்கள் உதவி பண்ணுறது எல்லாமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த வீடியோவில் கணபத் ராவ் அப்படின்றவர் பாபாவோட பக்தராக எப்படி மாறினாருன்றதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.